ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மாங்காடு மெயின் ரோட்லேருந்து அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். 1138 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. ஒரு சவுத் ஃபேஸிங் பார்த்த வீடு தாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90 லேக்ஸ், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்லா அழகான ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக இருக்குது. பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தாண்டினா கேட் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. நல்ல ஒரு பெரிய கார் நீங்கள் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு கார் பார்க்கிங், ஒரு நாலஞ்சு பைக் பார்க்கிங், மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இபி வந்து 3 ஃபேஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் மெயின் டோர், அதுக்கு முன்னாடி அழகாக ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து செப்பல் ஸ்டாண்ட்லாம் நீங்கள் தனியாக வந்து வாங்கணும்னு தேவையில்லைங்க. இதுலேயே வந்து அழகாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணல, பாலிஷ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி இங்கே வந்து ஒரு 10க்கு ஒரு 14ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹாலுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. டிவி கபோர்டும் நல்ல ஒரு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி கபோர்டும் நல்லா வந்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. 100 இன்ச் டிவி வச்சுக்கலாம். லைட் செட்டப்லாம் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இங்கே ஒரு கம்ப்யூட்டர் செட்டப்புக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு டேபிள் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் நல்லா வந்து பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ அந்த பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோர் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் டோர் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குங்க. 11க்கு 12ன்ற மாதிரி லைட்டு, உங்களுக்கு வந்து கபோர்டு எல்லாமே வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது ஒரு common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு முள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு 12ன்ற மாதிரி வித் சிம்னி செட்டப்போட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சனும் உங்களுக்கு வந்து அழகாக வந்து கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா நீங்கள் இந்த கிச்சனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் இதெல்லாம் வந்து அவன்லாம் வச்சுக்கலாம், மிக்சி அதெல்லாம் வச்சுக்கலாம். அதுக்கு எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது வந்து செட் பேக் இருக்குங்க. செட் பேக்கும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. பாஸ் இந்த வீட்டை பற்றி தகவல் சொல்லிடுறேன். 1130 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1200 square feet building, south facing, Mangadu Amman கோயிலேருந்து just ஒரு 500 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ரேட் வந்து 90